Welcome to Tasty Cook. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தாங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளான ரெசிபி தாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ நான் போடுற புதிய வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் என்னுடைய வீடியோவை பார்க்கலாம். நிறைய வீடியோ போட்டிருக்கேன், பாருங்கள். வீடியோலாம் பிடிச்சா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் கொடுங்க. நிறைய பேர் வீடியோ பார்த்துட்டு அப்படியே விட்டுறீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் கொடுங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்னைக்கு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிக்கு நான் காயெல்லாம் வெட்டி வச்சுருக்கேங்க. முட்டைக்கோசு, பீன்ஸு, கேரட்டு, பச்சை பட்டாணி வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். சாதம் வடித்து எடுத்துருக்கேங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாய் சூடாகவும் நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ கடாய் சூடாயிடுச்சு, நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ எண்ணெய் சூடாயிருச்சு. நான் இதில் இப்போ எண் வெங்காயம் சேர்த்துக்கிறேன். அதில் கொஞ்சம் முட்டைக்கோஸ், கேரட், பீன்ஸு, கேரட்டு எல்லாத்தையும் சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை. இதை இப்போ நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ காய்க்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ வேக வச்ச பட்டாணியும் நான் சேர்த்துக்கிறேன். ஜீரகத்தூள், மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், இப்போ அதையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கிறேன். கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட், இல்லை ஒரு கால் கிளாஸ் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம்.
இப்போ இதில் ஒரு ஸ்பூன் சோயா சாஸ், தக்காளி சாஸ் கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டு இப்போ நம்ம வடித்து வச்ச சாதத்தையும் நம்ம சேர்த்துக்கலாம். கலந்து விட்டுக்கலாம். இதுக்கு நம்ம எதுவுமே நம்ம சைடிஷாக ஒன்றும் எதுவுமே நம்ம பிள்ளைகளுக்கு கொடுக்க வேண்டாங்க. பெரியவங்களும் எடுத்துகிட்டு போகலாம், சிறியவங்களும் எடுத்துகிட்டு போகலாங்க. லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி சாதம் உங்கள்கிட்ட நீங்கள் சாப்பாட்டு அரிசிலையும் நீங்கள் செஞ்சுக்கலாம், பாஸ்மதி அரிசிலையும் நீங்கள் செஞ்சுக்கலாங்க. நம்மளுடைய விருப்பம்தான். அவ்வளோதான், அருமையான லஞ்ச். அவ்வளோதாங்க, அருமையான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ கொஞ்சம் மல்லியெல்லாம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான், அருமையான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.